ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 444. ஓம் திரிகாலஜ்ஞாய நமக. முக்காலமும் உணர்ந்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனிடம் ஆத்ம ஞானம் பெறும் யோகத்தை ஆதியில் சூரிய தேவனுக்கு உபதேசித்ததாகவும் அவர் அதை விவஸ்வான் என்ற சூரியன் தமது குமாரனான மனுவுக்கு அளித்ததாகவும் கூறினார். இதெல்லாம் நடந்தது முதல் யுகமான கிருதா அல்லது சத்திய யுகம், அதன் பிறகு திரேதா யுகத்தை கடந்து அதன் பின் வந்த துவாபர யுகத்தின் இறுதியில் இந்த உரையாடல் நடைபெறுகிறது. எத்தனையோ லட்சக்கணக்கான ஆண்டுகள் போய்விட்டன. தன்னை ஒத்த அதே வயதில் இருக்கும், தன்னுடன் தேர்தட்டில் உட்கார்ந்திருக்கும் கிருஷ்ணனை இது எவ்வாறு சாத்தியமாகும் என்று கேட்கிறான் பார்த்தன். பகவான், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாம் நினைவில் கொள்ள முடியும், உன்னால் முடியாது என பதிலளித்தார். பல முந்தைய பிறவிகளில் நிகழ்ந்தவற்றை பாபா எப்படி கூற முடியும் என நானா சந்தோர்கர் வியந்தபோது பாபா ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனிடம் கூறியதையே எடுத்துரைத்தார். எங்கெங்கோ என்னென்ன நடக்கிறது என்பதை பாபா அறிகிறார் என்பதும், பக்தர்களுக்கு வருங்காலத்தில் என்ன நேரப்போகிறது என்பதையும் பாபா அறிவார் என்பதும் பக்தர்களின் அனுபவங்களை படிக்கும் போது விளங்குகிறது. ஆகவே பாபா முக்காலமும் அறிந்தவராகிறார். ஸ்லோகம் 445. ஓம் திரிமூர்த்தயே நமக. மும்மூர்த்திகளின் உருவானவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதத்தை படிக்கும் போது முழு முதற் கடவுளான வாசுதேவன் எனும் பரம்பொருளை படைப்பு, காத்தல், திரும்ப பெறுதல் போன்ற மூன்று தொழில்களையும் செய்விக்கிறார் என தெரிகிறது. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என சொல்லப்படுகிறதல்லவா? படைப்புக்கு பிரம்மனை சிருஷ்டித்தார், தாமே விஷ்ணுவாக இருந்து காத்து வந்தார், ருத்ரன் அல்லது சிவனாக இருந்து திரும்ப பெற்றார். ஆக மூன்று மூர்த்திகளும் ஒரே பரம்பொருளின் வெவ்வேறான அம்சங்கள். மும்மூர்த்திகளும் சேர்ந்து தத்தாத்திரேயராக ஒரே உருவில் தோன்றி பலராலும் ஞானத்தை அளிக்கும் குருவாக தத்தகுரு என வழிபடப்படுகிறார். ஸ்ரீ சாய்பாபா தெய்வானுபவம் பெற்றுவிட்டவர், பரபிரம்ம ஸ்வரூபத்தை உணர்ந்து விட்டவர். மேலும் பலராலும் ஸ்ரீ தத்தாத்திரேயராக பாபாவாக தோன்றி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அடிப்படையில் தான் பாபா மும்மூர்த்திகளின் உருவானவராக போற்றப்படுகிறார். ஸ்லோகம் 446. ஓம் திரிகுணாதீதாய நமக. முக்குணங்களையும் கடந்தவருக்கு நமஸ்காரம். பிரகிருதி அல்லது மாயை எனப்படும் இயற்கையினால் தோற்றுவிக்கப்பட்ட மூன்று குணங்களால் மானுடர்கள் கட்டுப்பட்டு செயல்படுகிறார்கள். அவை சதுவகுணம், ரஜோகுணம், தமோ குணங்கள் ஆகும். சதுவகுணத்தின் அடிப்படையில் உள்ளவர்கள் இன்பம், ஞானம் அளிக்கும் செயலில் ஈடுபடுவார்கள். ரஜோகுணம் படைத்தவர்கள் பலன்களை எதிர்பார்த்து செயல்களை ஆற்றி கட்டுப்பட்டவர்கள் ஆகிறார்கள். தமோ குணத்தின் வயப்பட்டவர்கள் பந்தப்படத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம் போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். சத்வகுணத்திலிருந்து ஞானமும், ரஜோகுணத்திலிருந்து துக்கத்துக்கு காரணமான ஆசைகளும், தாமச குணத்திலிருந்து அறியாமை, புத்தி பேதலிப்பு, மதிமயக்கம் ஆகியவை தோன்றுகின்றன. பலவித உயரிய நற்குணங்களால் இந்த மூன்று வித இயற்கை குணங்களையும் கடந்தவன் பிரம்ம நிலையை எட்டி விடுகிறான். முக்குணங்கள் பற்றி ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியதன் சாரம்சம் இதுதான். ஸ்ரீ சாய்பாபா இவ்வாறு முக்குணங்களையும் கடந்த ஞானியான ஒருவர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.